நம்ம சொல்.
क्या?
சொல்.
क्या?
எனக்கு நீ பேசுறது புரியல, சொல்லு.
Fine, yeah?
Fine கட்டுறேன்.
Fine करो.
ஏன்?
उससे बात
Wait, wait.
Okay, no problem. No, fine.
उससे बात करो।
Tamil.
यहाँ क्यों आ रहे हो?
என்னத்துக்கு வண்டி லாக் பண்ண?
तमिल से बात करो सामने।
ஆ? நீ சொல்றது புரியல. ஒன்னு இங்கிலீஷ்ல பேசு.
उससे बात।
Tell English or Tamil. எனக்கு ஹிந்தி தெரியாது.
इंग्लिश, इंग्लिश से बात।
English tell.
Can you speak English, please?
English.
वो चश्मा वाला।
No, can you speak English?
English, please tell English. I don't know Hindi. Please English or Tamil.
Please.
Tell.
Please speak English.
What I do?
बोलो, क्या बोलो?
Tell. Trichy ஏர்போர்ட்னா என்ன? நீங்கெல்லாம் வந்து என்ன அராஜகம் பண்றீங்களா? இங்க விட்டா பாத்துக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்க என்ன, நீ பாட்டி லாக் பண்ணிட்டு வந்து இங்க உட்கார்ந்து இருக்கிற 3 மணி நேரமா.
வாங்கிக்க மாட்டேன்.
இல்ல, 3 மணி நேரமா, இல்ல, 3 மணி நேரமா வண்டியை உள்ள போட்டு அதுக்கு காசையும் கட்டிட்டேன். நாங்க அழைச்சிட்டு வர வேண்டிய என்னோட ரிலேட்டிவ போய் நான் உள்ள போய் உள்ள போய் அழைச்சிட்டு வர்றதுக்காக வண்டியை வந்து நாங்க வெளியில கொண்டு போயிட்டு 2 நிமிஷம் உள்ள நிப்பாட்டினதுக்கு நீ லாக் பண்ணிட்டு ஓடுற.
Fines.
வந்து கேட்டா ஃபைனை குடுங்கின்ற.
तुम क्या बोल रहे हो?
தமிழ் தெரியாதுன்னா நீ ஏன் இங்க உட்கார்ந்திருக்க?
English, please.
இங்கிலீஷ்ல சொல்லு, இங்கிலீஷ்ல சொல்லு.
Do that. He is media. He coming from media, no problem.
Tell.
But you take the fine and relieve it.
எதுக்கு உட்கார்ந்திருக்க? ஏன் வெட்டியா இங்க உட்கார்ந்திருக்க?
We are ready to pay. Take the fine and relieve it.
Trichy ஏர்போர்ட்ல நீங்க நடக்கிற கூத்து ஆ?
अपने अपने पास रख।
என்ன பாஸ்னா நீ என்ன பேசுற? என்ன லாங்குவேஜ் பேசுற? நீ என்ன லாங்குவேஜ் பேசுற சொல்லு.
Take it out the lock. We ready to pay.
ना खोला।
ஆ? என்ன பேசுற?
पे नहीं खोले, नो।
உங்களை எல்லாம் கேட்க யாருமே இல்ல. இன்னைக்கு கம்ப்ளைண்ட்.
Give the
இன்னைக்கு ஒரு முடிவு கட்டாம போக மாட்டான். என்ன நீ என்ன
अपना अपने पास रख, मुझे नहीं चाहिए।
நீ என்ன சொல்ற என்ன புரியல. புரியுற மாதிரி சொல்லு. புரியுற நீ என்ன சொல்லணுமா?
मुझे नहीं आता तमिल।
தமிழ் தெரியாதுன்னா ஏன் இங்கிலீஷ் பேசு.
Only Hindi.
Only ஹிந்தினா எனக்கு தெரியாது.
Speak two language. Can you speak
எனக்கு தெரியாது, எனக்கு ஹிந்தி தெரியாது. சொல்லு.
Here then.
சொல்லு.
इधर सर।
ये है ना?
जी सर।
சொல்லு, தமிழ்ல சொல்லு.
புரியல।
புரியல இல்ல, எனக்கும் புரியல நீ பேசுறது. ஒன்னு இங்கிலீஷ்ல பேசு, இல்ல தமிழ்ல பேசு.
एक घंटे का कितना है?
और 65 रुपीज।
2 घंटे का?
சொல்லு.
दो वही जोड़ के डबलिंग हुआ और क्या।
சொல்லு, எதுக்கு இங்க வெட்டியா உட்கார்ந்து இருக்கிற? என்ன பண்ணி வச்சிருக்க? என் வண்டியை லாக் பண்ணிருக்க. நான் 3 மணி நேரமா வண்டியை உள்ள நிப்பாட்டியிருக்கேன். அதுக்கு காசு கொடுத்திருக்கேன். வண்டியை வெளியில எடுத்துட்டு வந்து லக்கேஜ் எடுத்து எடுத்து வைக்கிறதுக்குள்ளார நீ எடுத்து லாக் பண்ணி வச்சுட்ட. வந்து கேட்டா 500 ரூபா ஃபைனுங்கிற. சரி, 500 ரூபா ஃபைனை கொடுனா லாக் எடுக்க மாட்டேங்கிற. ஒன்னு இங்கிலீஷ்ல சொல்லு நீ பேசுறத, இல்ல தமிழ்ல பேசு. எனக்கு ஹிந்தி தெரியாது. என்ன பண்ணுங்கிற? உனக்கு தமிழ் தெரியாது, இங்கிலீஷ் தெரியாதுன்னா எதுக்கு வேலைக்கு வர்ற? நீ பேசுறது எனக்கு புரியுதா? ஆ, நீ என்ன தெனா விட்டா வந்து இங்க உட்கார்ந்து இருக்கிற? எங்களுக்கு வேலை பாக்குறது தான் உனக்கு சம்பளம், சரியா?
No.
Wait, wait. Wait one minute.
Wait, wait, brother.
A, Tell.
Ready to give the fine.
Tell, tell. Tell.
Tell.
Tell.
Tell.
Motherfucker.
No, no.
யார்?
Motherfucker बोल रहे हैं।
யார் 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 சொன்னது?
You tell me the motherfucker.
mother Fucker யார் சொன்னது?
Come on, come on.
யாரா சொன்னது?
We don't speak anything.
வா. இன்னைக்கு நீங்க வாங்க.
We don't speak anything.
हाँ, बोलेगा।
We don't speak anything.
ah, pole. சொல்லு, என்ன மதர் ஃபக்கரா?
गाली दे रहे हो ना?
You Motherfucker, yeah.
என்ன சொல்லு, சொல்லு. ஆ, வர சொல்லு, உன்னோட சூப்பர்வைசர் வர சொல்லு, தமிழ் தெரிஞ்சால வர சொல்லு. இன்னைக்கு பேசுவோம், இன்னைக்கு ஒரு முடி கட்டுவோம். இந்த 500 ரூபாய் ஃபைன் என்னன்னு கேட்போம். ரெண்டு பேரும் சம்பளம் வாங்குறீங்கல்ல, உட்கார்ந்து தானே இருக்கீங்க. வர சொல்லு.
Your guys are very very rude.
வர சொல்லு. ஆ? Trichy ஏர்போர்ட்ல என்ன கூத்து அடிக்கிறீங்களா நீங்க?
कुछ
ஆ?
Your guys are very very rude.
இல்ல கேட்கணும், உங்களை எல்லாம் கேட்க ஆளே இல்லைங்கிறது.
We are ready to give fine.
ஒரு நாள் வந்ததுக்கே எங்களுக்கு இந்த பாடப்படுத்துறீங்களே, டெய்லி வந்துட்டு போறவனுக்கு எப்படி இருக்கும்?
Call your manager, man. Call your airport authority manager.
Manager tell who complaint officer எங்க இருக்கான்? நீ லாக் பண்ணிட்டு நீ பாட்டுக்கு உள்ள உட்கார்ந்திருக்க. கம்ப்ளைண்ட் ஆபீசர் யாரு?
Complaint officer. Who is the manager? Call the manager.
Hello, who is the supervisor?
No idea. आप जाके उधर बात कर रहे हैं यार, मेरे से क्या कर रहे हैं? मैं एंट्री मैन हूँ, not a manager, right है?
Tell who is the supervisor. I want to speak supervisor. Tell who is the supervisor. I want to speak in Tamil or English. Who is the supervisor?
Not Tamil, not English, only.
என்ன செஞ்ச அந்த 3-4 மணி நேரமா உள்ள பணத்தை கட்டி போட்டு வச்சிருக்கோம் வண்டிய. வெளியில ஆள் வந்துட்டாங்கன்னு வண்டி எடுத்துட்டு வந்து நாங்க போட்டுட்டு எடுத்துட்டு வர்றதுக்காக போனா பேக் எடுத்துட்டு வர்றதுக்குள்ளார வண்டி லாக் பண்ணிட்டான். 4 மணி நேரமா பணத்தை கட்டி உள்ள போட்டு வச்சிருக்கோம். இப்ப பணத்தை கட்டிட்டு 500 ரூபாய் எடுங்கிறான். 500 ரூபாய் கட்டுறேன், வண்டி விடுறாங்கிறான், விட மாட்டேங்கிறான்.
No, I send to the airport authority. I give the whole social media. Whole social media I put. We are from media.
जा बुला।
No worries.
उधर गाड़ी कर रहा है ना वो।
We are from media, innit? We put all social media.
गाड़ी इधर करा।
Airport authority I send whole all our airport.
என்ன கெட்ட வார்த்தை, Hindi தெரியாதுன்னு சொல்லி கெட்ட வார்த்தை பேசுறீங்களா?
You speak the mother fucker, yeah?
கெட்ட வார்த்தையா? கெட்ட வார்த்தை ஹிந்தில ஹிந்தி.
नो पार्किंग में गाड़ी लगाएगा।
ஏன்? ஏ 4 மணி நேரம் உள்ள வண்டியை போட்டு ஃபைன், 4 மணி நேரம் வண்டியை உள்ள போட்டிருக்கேன்டா. ஏ 4 மணி நேரம், ஏ 4 மணி நேரம் போட்டு பணம் கட்டியிருக்கேன், எடுத்து பாரு.
वहां पे लिखा है, वहां पे लिखा है।
ஏ 4 மணி நேரத்துக்கு காசு வாங்கிட்டேடா நீ.
मैं बोला तुम इतना बड़ा वो है ना, press वाले इतना
These people are saying motherfucker to the
ஏ நீ பேசு, நீ
बड़े हो ना,
passenger.
பேசுறது எனக்கு புரியல.
बोलो बात।
இங்கிலீஷ்ல பேசு, தமிழ்ல பேசு.
No Tamil, no Tamil, no Tamil.
உனக்கு தெரியலன்னா ஏன் இங்க வந்து வேலை பாக்குற? எனக்கு புரியுற மாதிரி சொல்லு.
जब इतना प्रेस वाले हो ना, इतना प्रेस हो ना, तुमको नो पार्किंग में गाड़ी ना लगाना चाहिए, समझ गया तू?
எனக்கு தமிழ்ல சொல்ற புரியுற மாதிரி சொல்லு. எனக்கு தமிழ்ல சொல்லு.
समझ गया ना?
எனக்கு புரியல, எனக்கு புரியல.
आराम से बात कर।
தமிழ்ல
सुनी
Complaint in the
சொல்லு.
ले मुझ, no
media, everything.
எனக்கு தமிழ்ல சொல்லு.
Tamil, no Tamil, no Tamil.
எனக்கு தமிழ்ல சொல்லு.
मैं बोला ना, नो पार्किंग में ना लगाएगा
இங்கிலீஷ்ல பேசு, இங்கிலீஷ்ல பேசு, இங்கிலீஷ்ல பேசு, இங்கிலீஷ்ல பேசு.
No, airport manager complaint பண்ணிக்கலாம்.
गांडू। अरे जा तू कंप्लेन करके जा, बुला ले जा।
அப்படியே மீடியால போடுங்க. Social media whole trending, whole India, Tamil Nadu today trending.
No parking में गाड़ी लगाएगा,
ஏ 4 மணி நேரத்துக்கு பணத்தை கட்டியிருக்கேன்டா உள்ள.
Twitter, Facebook, Instagram, I put everything.
ஏ 4 மணி நேரத்துக்கு உள்ள பணம் கட்டியிருக்கேன்.
कुछ भी कर ले जा। अरे यार तो फोन नीचे कर, मेरे हाथ में ना कर, दूर से बना, दूर से, दूर से बना, दूर से।
மேல கை வைக்க, ஏய் மேல கை வைக்கிற, மேல கை வைக்கிற, மேல கை வைக்கிற, என்ன மேல கை வைக்கிற?
जकड़े ना बहना, मूड खराब बता,
என்ன?
समझ गए ना? हाँ बोल।
மேல கை வைக்கிறான்.
ஏன் மேல கை வைக்கிற?
हाँ बोल। नो तमिल, मुझे नहीं आ रही तमिल समझ में। ये साले मारने के लिए तैयार हैं। हाँ, बना।
உங்க யாரு இது? என்ன கம்பெனி?
बना ले, अच्छे बना ले।
ரைட்.
सब बना ले।
ரைட். உங்களை எல்லாம் கேட்க ஆள் இல்லைன்னு தானே இந்த ஆட்டம் போடுறீங்க.
और बना ले।
ஆ? கேட்பாங்க, நாளைக்கு கேட்பாங்க.